அனைவருக்கும் வணக்கம். நான் Aadharsh, Kumari ariviyal peravai இளம் விஞ்ஞானி நிகழ்ச்சி அணியா குளுசி. இன்று மாண்புமிகு மனிதனாக நிகழ்வுக்காக என்னுடைய அம்மாவுடன் விவாதிக்க வந்துள்ளேன். மாண்புமிகு மனிதனாக என்னென்ன வழிகளை கடைபிடிக்க வேண்டும் அம்மா?
முதலாவது ஒழுக்கத்தை கடைபிடித்தல் வேண்டும். ரெண்டாவது கீழ்ப்படிதல் வேண்டும். மூணாவது பொது இடத்தில் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். நாலாவது உணவை வீணாக்க கூடாது. அஞ்சாவது சுய புத்தி நமக்கு வேணும். ஆறாவது தூய்மையோடு செயல்பட வேண்டும். இப்படி இருந்தால் மட்டுமே மாண்புமிகு மனிதனாக வாழ முடியும் என்பது உண்மை.
ஒழுக்கம் என்றால் என்ன அம்மா?
ஒழுக்கம் என்பது என்ன? ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனின் வாழ்வில் நல்வழிப்படுத்துவது ஒழுக்கமாகும். இதையே முன்னாடி திருவள்ளுவர் காலத்துல திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று. அதோடைய பொருள் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்வில் சிறப்பையும் பெருமையும் புகழையும் தரக்கூடியது ஒழுக்கமாகும். இந்த ஒழுக்கத்தை தான் நம்முடைய உயிரை விட மேலாக கருத வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும்.
உணவை வீணாக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, ஏன் அம்மா?
50 வருஷத்துக்கு முன்னாடி உணவெல்லாம் வந்து கீழே களையவே மாட்டாங்க. சாப்பிடும்போது ஒரு அரிசி சோறு கீழே விழுந்தா கூட அதை எடுத்து கழுவி சாப்பிடக்கூடிய காலம் அந்த காலத்தில் இருந்து. இப்பெல்லாம் பாருங்க, கொஞ்சம் உணவை நம்ம சாப்பிடும்போதே களையிறது, கொண்டு கீழே தட்டுறது. நமக்கு தேவையான உணவை வாங்கி சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சோறை வாங்கி கொண்டு கீழே எல்லாம் கொட்டுறது தவறான பழக்கம். இதனால் நமக்கு நன்மை கிடையாது, தீமையே தவிர. இது வந்து நமக்கு ஒரு தீமையான ஒரு பழக்கமே தவிர நன்மை கிடையாது. அதனால் உணவை வந்து நம்ம எவ்வளவுக்கு சிக்கனமாக கீழே கீழே களையாமல் சாப்பிட்றது ரொம்ப நல்ல பழக்கம். அதனால் உணவை நம்ம வீணாக்கக்கூடாது.